வணக்க நண்பர்களே, சோழன் எக்ஸ்பிரஸ் சரியாக காலை எட்டு மணிக்கு சென்னை எழும்பூரிலிருந்து புறப்பட்டு விட்டது. ஒரு இரண்டாம் வகுப்பு பெட்டியில் பஞ்சு மாமாவும் பார்வதி மாமியும் அமர்ந்திருந்தனர். தஞ்சாவூரில் உள்ள இரண்டாவது பெண் வீட்டுக்கு செல்கிறார்கள். லக்கேஜ் அதிகம் இல்லை. பார்வதி மாமிக்கு எழும்பூரிலேயே ஆனந்த விகடன், மங்கையர் மலர் இரண்டும் வாங்கி கொடுத்து விட்டார். ரயில் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே மாமி அதில் மூழ்கி விட்டாள். மாமாவுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஹெட்ஃபோனை காதில் மாட்டிக்கொண்டு யூடியூப்பில் இருந்து டவுன்லோடு செய்த எம்எஸ்ஜி வயலின் கச்சேரியை கேட்க ஆரம்பித்தார். செங்கல்பட்டு தாண்டியதும் வீட்டிலிருந்து கொண்டு வந்த மிளகாய் பொடி தடவிய இட்லியை சாப்பிட்டு விட்டது. மாமிக்கு டிஃபனுக்கு அடுத்தது காஃபி குடித்தால்தான் டிஃபன் சாப்பிட்ட திருப்தி ஏற்படும். ஏன்னா காஃபி வந்தால் வாங்குங்கோ, நான் செத்த நேரம் விகடன் பார்த்துட்டு இருக்கேன். இந்த பேண்ட்ரி காஃபி நன்னா இருக்காதடி, திண்டிவனம் ஸ்டேஷனில் வாங்கி தாரேன். சரி. வண்டி திண்டிவனத்தை அடையும் பொழுது மணி ஒம்பது ஐம்பது. வண்டி பிளாட்பாரத்தை அடையும் போதே தயாராக வாசலுக்கு போனார். நல்ல வேளை ரெடியாக காஃபி வெண்டர் ஒரு ஆள் இருந்தான். ரெண்டு காஃபி கொடுப்பா. முதலில் ஒரு காஃபியை மாமியிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் இரண்டாவது காஃபியை சீட்டில் வைத்துவிட்டு அவனுக்கு பணம் கொடுக்க பர்ஸை எடுத்தார். ஒரு இரநூறு ரூபாய் நோட்டு தான் இருந்தது. அதை அவனிடம் கொடுத்தார். சார், இருபது ரூபாய் இல்லையா சார்? இல்லையப்பா. அவன் பாக்கியை கொடுக்க தன் பாக்கெட்டை துளாவினான். அதற்குள் வண்டி புறப்பட்டு விட்டது. பாக்கெட்டை துளாவிக் கொண்டே வண்டியின் பின் ஓடி வந்தான். அதற்குள் வண்டி பிளாட்பாரம் எல்லையை கடந்து விட்டது. அதற்கு மேல் அவனால் ஓடி வர முடியவில்லை. பஞ்சி மாமா சீட்டிற்கு திரும்பி ஒன்றுமே நடக்காதது போல் காஃபியை உறிஞ்சி குடிக்க ஆரம்பித்தார். எல்லாவற்றையும் மாமி பார்த்து கொண்டு இருந்தாள். என்ன இரநூறுபா போச்சா? ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? யாராவது அவன்கிட்ட இரநூறுபா கொடுப்பாளா? அவன் பாக்கி தர ட்ரை பண்ணினாண்டி, அதுக்குள்ளே ட்ரெயின் கிளம்பிடுத்து. அதுக்கு அவன் என்ன பண்ணுவான் பாவம். போதுமே உங்கள் சமத்து, அவனை அப்படியே நம்புறீங்களே பாருங்கோ, அங்கே தான் உங்கள் அசட்டுத்தனம் நிற்கிறது. அவன் என்ன வேணும்னு ஏமாத்துறான்னு சொல்கிறியா? இல்லையா பின்ன, அவன் சும்மா பாக்கி கொடுக்க வண்டி பின்னாடி ஓடி வர மாதிரி சீன் போட்டிருக்கான். அதை கூட புரிஞ்சிக்க தெரியலையே உங்களுக்கு. போனால் போகிறதடி, பாவம் ஏழை. பணத்தை கோ கோட்டை விட்டது இல்லாமல் அவனுக்கு வக்காலத்து வாங்குறீங்களா? போதும், உன் ஆத்துக்காரனுக்கு சாமர்த்தியம் போதாது தான், வாயை மூடிண்டு வா. இந்த சம்பவத்தை வண்டியில் இருந்தவர்கள் அத்தனை பேரும் வேடிக்கை பார்த்தனர். அவர்களுக்கு இது ஏதோ சீரியல் பார்ப்பது போல் இருந்தது. பலர் மாமா அசடுதான் என்ற தீர்மானத்துக்கு வந்தனர். சிலர் இந்த மாமிக்கு ஆனாலும் வாய் ஜாஸ்தி, மாமாவை எப்படி மட்டம் தட்டுகின்றாள் என்று நினைத்தனர். வண்டியின் வேகம் அதிகரிக்க எல்லோரும் இந்த சம்பவத்தை மறந்து அவர்கள் முன்பு செய்து கொண்டிருந்ததை தொடர்ந்தனர். மாமா மீண்டும் கச்சேரியை தொடர்ந்தார். எம்எஸ்ஜி ஞானமும் சகாராதா வாசித்து கொண்டிருந்தார். ஆனந்தமாக கண்ணை மூடி ரசித்ததில் அந்த இருநூறு ரூபாய் மறந்தே போனார். அரை மணி நேரத்திற்கெல்லாம் விழுப்புரம் ஜங்ஷன் வந்துவிட்டது. அது ஒரு ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட் என்று பாராமல் கூட்டம் முண்டியடித்து கொண்டு ஏறியது. எல்லோருக்கும் அவரவர் அவசரம். கூடவே ஒரு பதினைந்து வயது பையனும் ஏறினான்.
அவன் அங்குலம் அங்குலமாக முன்னேறி பஞ்சு மாமாவின் சீட்டிற்கு அருகில் வந்து விட்டான். சார், திண்டிவனம் ஸ்டேஷனில் நீங்கள் காஃபி குடிச்சிங்களா? ஆமாப்பா. சார், இந்தாங்க உங்கள் நூற்றி எண்பது ரூபா என்று சொல்லி ஒரு நூறு ரூபாய் நோட்டையும் நான்கு இருபது ரூபாய் நோட்டுகளையும் அவர் கையில் திணித்தான். அவருக்கு சற்றென்று ஒன்றும் புரியவில்லை. சார், நீங்கள் காஃபி குடிச்சிங்கல்ல? அவர் பையன்தான் சார் நான். இது சகஜமாக அடிக்கடி நடக்கும் சார். திண்டிவனத்தில் ட்ரெயின் ஒரு நிமிஷம்தான் நிற்கும். அதனால் சில பேருக்கு பாக்கி சேஞ்சு கொடுக்க முடியாமல் போயிடும். தினமும் கொஞ்சம் பணத்தோட விழுப்புரம் வந்துடுவேன். அப்பா திண்டிவனத்தில் ட்ரெயின் புறப்பட்ட உடனேயே ஃபோன் பண்ணி கம்பார்ட்மெண்ட் விவரம் சொல்லிடுவார். நான் அங்கே ஏறி பாக்கி சில்லறை கொடுத்துட்டு பண்ருட்டியில் இறங்கி திரும்ப விழுப்புரம் போயிடுவேன் சார் என்றான் அந்த பையன். உங்கள் அப்பா ஃபோன் நம்பர் கொடுப்பா. இதோ சார். ஐயா, உங்கள் பையன் என் பாக்கி நூற்றி எண்பது ரூபாயை திருப்பி கொடுத்துட்டான். ஆனால் நான் பேசுகிறது அதுக்காக இல்லை. அவனுக்கு நேர்மையை நீங்கள் கற்றுக் கொடுத்துருக்கீங்க பாருங்க, அதுக்காக உங்களை பாராட்டியே ஆகணும். அதுக்காக தான் ஃபோன் பண்ணினேன் என்றார். ரொம்ப ரொம்ப நன்றிங்க சாமி. நான் அஞ்சாம் கிளாஸ் தான் படிச்சிருக்கேன். ஆனால் இந்த நேர்மையும் ஒழுக்கமும் இருக்கிறதுனால தான் நிம்மதியாக வாழ்க்கை நடத்த முடியுதுங்க சாமி. அதான் இதை என் ரெண்டு பசங்களுக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். பஞ்சி மாமாவுக்கு நெஞ்சமெல்லாம் நிறைந்தது. கண்களில் நீருடன் அந்த பையனை தட்டி கொடுத்தார். பார்வதி மாமி தன் கணவனை இப்போது பார்த்த பார்வையில் பெருமை நிறைந்திருந்தது. எல்லோரும் எல்லோரையும் எப்பொழுதும் ஏமாற்றுவது இல்லை. நம்மை சுற்றி நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நம்மில் சிலர்தான் அவர்களையும் சேர்த்து சந்தேகத்தோடு பார்க்கின்றோம். எனவே நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உண்மையிலுமே வந்து ஒரு அருமையான ஒரு பதிவு தான். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.